Buymote Shopping app. Buymote Shopping application is the one of the online shopping app now available on Play Stores and App Store. Click below the <coughs> link and install the application. Sponsor content Buymote application.
சேரும். முதலாவதாக அல்சர் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ இதழ்களை சாப்பிடலாம். அஜீரண கோளாறால் வயிற்றில் வாய்வுகள் சீற்றமடைந்து வயிற்றின் உட்புறச்சுவர்களை தாக்குறதுக்கு பேர் தான் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் வாயிலும் புண்கள் ஏற்படும், வயிற்றிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புண்கள் ஏற்படும். இப்படி வயிற்று புண், வாய்ப்புண்ணால் பாதிக்கப்பட்டவர்கள் செம்பருத்தி பூவோடைய ஐந்து பூக்கள் இதழ்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மென்று சாப்பிட்டு வந்தால் உங்களுடைய வயிற்று புண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குணமாயிடும். இரண்டாவதாக கருப்பை பாதிப்பு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ இதழ்களை சாப்பிடலாம். கருப்பை பாதிப்பினால் கருவுறாமல் இருப்பவர்களுக்கும் வயது அதிகமாகியும் மிருதுவாக ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் செம்பருத்தி பூ வந்து ஒரு சிறந்த மருந்து. ஐந்து அல்லது பத்து செம்பருத்தி பூவினுடைய இதழ்களை அரைத்து மோரில் கலந்து தினமும் குடித்து வந்தால் வெகு விரைவில் கருப்பையில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குணமாயிடும். துவர்ப்பு சுவை கொண்ட செம்பருத்தி பூ உடல் வெப்பத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைத்து குளிர்ச்சியினை வந்து கொடுக்கும். கருப்பை நோய்கள், இதய நோய்கள், இரத்த அழுத்தம் போன்றவைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சிறந்த நிவாரணியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். மூன்றாவதாக மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலி, தலைவலி, மயக்கம் போன்றவை குறையும். உடலில் ஏற்படக்கூடிய சோர்வும் நீங்கும். ரத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூய்மை அடையும். உடல் பளபளப்பாகும். நான்காவதாக குழந்தைகளுக்கு வந்து இது ஏற்றது. வளரும் குழந்தைகள் செம்பருத்தி பூவை சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தி, நினைவாற்றல், புத்தி கூர்மை, மூளை பலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்படும். சிறுவர்கள் சாப்பிடும் பொழுது இந்த பூவில் இருக்கக்கூடிய மகரந்த காம்பை மட்டும் நீக்கிவிட வேண்டும். ஐந்தாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்வடைந்துடும். சில பெண்கள் வெள்ளைப்படுதலால் அதிக மன உளைச்சலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளாகின்றனர். இந்த வெள்ளைப்படுதல் குணமாக தினமும் ஐந்து செம்பருத்தி பூ இதழ்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வெள்ளைப்படுதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குணமாயிடும். பொதுவாக பெண்கள் தினமும் ஐந்து பூக்களை சாப்பிட்டு வந்தால் வெள்ளை வெட்டை, இரத்த சோகை, பலவீனம், மூட்டு வலி, இடுப்பு வலி, மாதவிடாய் கோளாறுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்குவதுடன் கண்களுக்கு நல்ல ஒளியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரும், பெண்மையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளரும். ஆறாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் பலம் கிடைக்கும். தினமும் ஐந்து செம்பருத்தி பூக்களை நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் சாப்பிட்டு வந்தால் இழந்த சக்தியையும் பலத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெற்றுவிடலாம். ஏழாவதாக தேவையற்ற கொழுப்பு. மேலும் தேவையற்ற கொழுப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைத்து கெட்ட கொழுப்பை உடலில் சேர்வதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ இதழ்கள் வந்து தடுத்துரும். உயர் ரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். எட்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைமுடி நன்றாக இருக்கிறதுக்கு செம்பருத்தி பூ இதழ்களை சாப்பிடலாம். செம்பருத்தி பூ சாறு பிழிந்து எடுத்துக்கொண்டு செம்பருத்தி பூ சாறுடன் சம அளவு தேங்காய் எண்ணெயை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்து காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கணும். வடிகட்டி வைக்கப்பட்ட அந்த எண்ணெய் நன்கு ஆறிய பின்னர் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணும். இந்த எண்ணெயினை தினசரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கு தடவி வருவதன் மூலமாக தலைமுடியானது நன்கு கருமையாகவும் அடர்த்தியாகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளரும். ஒன்பதாவதாக சிறுநீர் சம்பந்தமாக எந்த பிரச்சனையாவது இருந்தால் அவங்களுக்கு சரியாக போயிடும். சிறுநீர் கழிக்கும் சமயங்களில் ஒரு சிலருக்கு சிறுநீர் பாதையில் எரிச்சல் ஏற்படும். இந்த எரிச்சலானது கோடை காலங்களிலும் நீர் சுருக்கு ஏற்படுவதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்டாகிறது. இந்த செம்பருத்தி பூ வடிசாறு சிறுநீர் எரிச்சலை வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி செய்து சிறுநீரை பெருக்கி ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேர்த்து வெளியேற்றிடும். பத்தாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேன் தொல்லை இருந்தது அப்படின்னா அது செம்பருத்தி பூ சாப்பிடும்போது சரியாக போயிடும். பெரும்பாலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய இரு பொதுவான பிரச்சனைகளில் பேன் தொல்லையும் ஒன்று. தலைமுடி அடர்த்தியாக உள்ளவர்களுக்கு பேன் தொல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் இருக்கும். இவர்கள் செம்பருத்தி பூவினை நன்றாக அரைத்து தலையில் தேய்த்து தலைமுடியினை ஊற வைக்க வேண்டும். சிறிது நேரத்திற்கு பின்னர் குளித்து வருவதால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேன்கள் தொல்லையிலிருந்து விடுபட்டலாம். பதினொன்றாவதாக இரும்புச்சத்து உங்களுக்கு கிடைக்கும். இரும்புச்சத்தானது உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். செம்பருத்தி பூவை நன்றாக உலர வைத்து அதனை பொடியாக்கி கொள்ள வேண்டும். அதனுடன் சரிப்பங்கு மருதம் பட்டை பொடி கலந்து காலை மாலை என இருவேளையும் ஒரு தேக்கரண்டி வீதம் சாப்பிட்டு வந்தால் உடலில் இரும்பு சத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகரிக்கும். ஏன்னா மக்களே, செம்பருத்தியை சாப்பிட்றது மட்டும் இல்லை, செம்பருத்தியை பயன்படுத்துறதாலையும் எவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா?